கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார முதலிகள் அருளி செய்த தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். முறையே சோழநாடு, பாண்டி நாடு, கொங்கு நாடு, நடுநாடு, இப்போ தொண்டை நாடு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஈழ நாடு, வடநாடு, இப்படி பாரதம் முழுக்க சிவபக்தியால் நம்முடைய இறைவன் அருள் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். பாடல் பெற்ற தலங்கள் இவ்வளவு என்றால் வட இந்தியாவில் பாடல் பெறாத தலங்கள்னு கூட நிறைய இருக்கு. ஜோதிர்லிங்க வழிபாடு என்று உண்டு. இப்படி சிவன் அருள் பரிபூரணமாக இருக்கும் பாரத தேசத்தில் இன்று நாம் தொண்டை நாட்டில் இருக்கும் 22வது தலம், சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். பூந்தமல்லி அப்படின்ற ஒரு இடம் இருக்கும் சென்னையில். அங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் ஆவடி அப்படின்ற இடம். திருவள்ளூரில் இருந்தும் வரலாம், சென்னையிலிருந்தும் அம்பத்தூர் அப்படின்ற இடம் தாண்டினா ஆவடி அப்படின்ற இடம் இருக்கும். அங்கே அதுக்கு அருகில் இருப்பது தான் திருமுல்லைவாயில் அப்படின்ற தலம். அதை தான் இன்னைக்கு நாம தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த ஆலயத்தை வட திருமுல்லைவாயில் என்று போற்றுவார்கள். ஏன் தென் திருமுல்லைவாயில் அப்படின்றத நம்ம சோழ நாட்டு தலத்தில் தரிசனம் செய்தோம். இது வட, அதாவது வடக்கில் இருப்பதால் வட திருமுல்லைவாயில். சுந்தரர் வந்து இங்கே கண் இழந்த தருணத்தில் இங்கு வந்து இறைவனை போற்றுகின்றார். அப்பேற்பட்ட தலம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த தலத்திலிருந்து ஒரு 5 நிமிடம் தொலைவில் பார்த்தீர்கள் என்றால் பச்சை நிறத்த அழகியாக பல குடும்பங்களுக்கும் குல தெய்வமாக விளங்கும் பழம்பெரும் திருக்கோயில் பச்சை அம்மன் திருக்கோயில். காவல் தெய்வங்கள் புடைசூழ இருக்கக்கூடிய அற்புதமான கோயிலில் ஒரு அம்பாள் இங்கு அருள் பாலிக்கின்றாள். சரி, இப்ப வட திருமுல்லை வாயிலுக்குள்ள போலாம். கோயிலுக்குள்ள போனா நந்தி யாரை பார்த்துருக்கணும்? சிவபெருமானை தானே பார்த்துருக்கணும். ஆனா நந்தி திரும்பி வாயில் பக்கம் பார்த்து கொண்டு இருப்பார். ஏன்? ஒரு மன்னனுக்கு ஆபத்து வரும் பொழுது போர், அந்த ஆபத்து காலத்தில் இறைவனை வேண்டி நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா வரும் எதிர்க்கும் அந்த வீரர்கள் பெரும் படை திரளாக வந்து விட்டார்கள், என்கிட்ட அவ்வளோ படைபலம் கிடையாது, நீ அருள் செய்தால் மட்டும்தான் நான் இதில் பிழைக்க முடியும் என்று மன்னன் சரணாகதி அடைய இறைவன் நந்தியை அந்த மன்னனோடு அனுப்புறார். அப்படி அனுப்பினதுனால நந்தியம் பகவான் சென்று மன்னனோடு துணை நின்று வெற்றியை கொடுத்தார். ஆனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த எதிரிகள் வந்து இந்த மன்னனை தாக்கி விடுவார்களோ, இறைவன் கொடுத்த பணி இல்லையா, நம்ம செம்மையா செய்யணும் அப்படின்றதுனால எதிரிகளை பகைவர்களை வர விடாமல் அந்த எல்லைக்குள் காக்க வேண்டும் என்பதால் வாயிலை நோக்கி நந்தியம் பகவான் காட்சி தருவார். இதுக்கெல்லாம் முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முல்லை அந்த வனமாக இருந்தது. கர்ப்ப ரக்ஷாம்பிகை அருள் பாலிக்கும் சோழ நாட்டு தலம் கருகாவூர்லேயும் பார்த்தீங்கன்னா இறைவன் பெயர் முல்லை வனநாதர், மாதவி வனேஸ்வரர். அந்த தென் திருமுல்லை வாயிலிலும் இறைவனுக்கு முல்லை தான் தலவிருட்சம். அதுபோல இங்கேயும் முல்லை தான் தலவிருட்சமா இருக்கு. அந்த சமயத்துல இருந்து தான் அந்த முல்லை வனத்திலிருந்து சுயம்பு திருமேனியாக வந்தவர் தான் இறைவன். அவருக்கு மாசு இலா மணீஸ்வரர். மாசு என்றால் அழுக்கு, அந்த மாசு இல்லாத அற்புத திருமேனிநாதர், தூய்மையானவர். அதனால மாசிலாமணீஸ்வரர் என்ற நாமத்தோடு இறைவன் அருள் பாலிக்கின்றார். முல்லை கொடியிலிருந்து சுவாமி வந்தாருன்னா அப்ப சுத்திலும் முல்லை கொடி தானே. அப்ப அம்பாளுடைய இடை அழகும் பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி இருக்குமா. முல்லை அந்த கொடியில தானே வரும். அந்த கொடி இடையாளாக இருப்பதால் அம்பிகைக்கு கொடி இடை அம்மன். ஒரே நாள் பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் அந்த மீஞ்சூர் பொன்னேரிக்கு அருகே இருக்கக்கூடிய திரு உடை நாயகி அந்த அம்பாளை நாம் தரிசிக்கணும். மீஞ்சூர்லேருந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் மார்க்கத்தில் பேருந்தும் இருக்கின்றது, ரயிலும் உண்டு. அதன் வழியாக திருவொற்றியூர் அப்படின்ற இடத்திற்கு வந்தால் வடி உடை நாயகியாக வடிவுடை மாணிக்கம் அப்படின்ற ஒரு அற்புத நாமத்தில் திரிபுர சுந்தரியாக இருக்கும் அம்பிகையை உச்சி வேளை, அந்த உச்சி காலம்னு சொல்லக்கூடிய மதிய வேளையில் வணங்க வேண்டும். அங்கே திரு ஒற்றியூர்லேருந்து ஆவடி திருமுல்லை வாயிலுக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்துடலாம். அதனால் சாயரக்ஷை அப்படின்ற சமயத்தில் கொடி இடை நாயகியை நாம் வணங்க வேண்டும். அப்போ வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் இந்த மாதிரி ஒரு இலக்கு வச்சு 11 தடவை, வெள்ளிக்கிழமைனா 11 வெள்ளிக்கிழமை, பௌர்ணமினா 11 பௌர்ணமிகள் என்று திருவுடை, வடிவுடை, கொடியுடை இந்த 3 பேரை நாம் காலை, மதியம், சாயரக்ஷை இந்த 3 வேளைகளில் தரிசனம் செய்தால் எல்லா பலன்களையும் அம்பிகையானவள் அள்ளித் தருவாள். அந்த சாயரக்ஷையில் தரிசனம் செய்ய வேண்டிய கொடி இடை நாயகியானவள் இங்கே அருள் பாலிக்கின்றாள்.
ஒன்று வாங்கினால் இன்னொன்றும் கிடைக்கும். பச்சை அம்மனும் இங்கே இருக்கின்றார். அதனால மாசில்லாத ஒரு வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை, அப்பழுக்கில்லாத வாழ்க்கை வேண்டும் என்றால் சுந்தரரால் போற்றப்பட்ட மாசிலாமணீஸ்வரரையும் கொடி இடை நாயகியையும் இங்கே வட திருமுல்லை வாயிலில் வந்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி பகைவர்களை நெருங்க விடாமல் நந்தியம் பகவான் காப்பாற்றுகின்றானோ அதுபோல இந்த இறைவனையும் இறைவியையும் வழிபாடு செய்தால் நமக்கும் எதிரிகள் தொல்லையும் பகைவர்கள் பயமும் இருக்காது. அதனால இங்கே இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானும் மிக மிக விசேஷமானவர்கள். அதனால சென்னையில் இருப்பவர்கள், திருவள்ளூரில் இருப்பவர்கள், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரக்கோணம், இங்கே இருக்கக்கூடிய திருத்தணி, இதில் சுற்றி இருப்பவர்கள் தேடி சென்று பாடல் பெற்ற தலங்களை பார்க்கின்றோம். சிறப்பு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தொண்டை நாட்டிலேயே சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல பாடல் பெற்ற தலங்களை இன்னும் பலர் காண வேண்டி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலம்தான் இந்த வட திருமுல்லைவாயில். இங்கே வாருங்கள், பெருமானின் அருளையும் பெருமாட்டியின் அருளையும் ஒருங்கே பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க.